ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
சபாநாயகர் ஓம் பிர்லா ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சிகள் முடிவெடுத்தன. அதன்படி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பில் லோக்சபா செயலாளரிடம் நம்பிக்கையில்லா தீர்மான நோட்டீஸ் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் முடிவுக்கு வரும் வரை லோக்சபா சபாநாயகர் இருக்கையில் அமரப்போவதில்லை என்று ஓம் பிர்லா அறிவித்துவிட்டார். இதனால் நேற்று அவருக்கு பதிலாக பாஜ எம்பி ஜெகதாம்பிகா பால் தற்காலிக சபாநாயகராக இருந்து லோக்சபாவை வழிநடத்தினார். இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவில் இணைந்தவர். நேற்றைய விவாதத்தின் போது ராகுல் ஜெகதாம்பிகா பாலுக்கும் காங்கிரசுக்கும் இடையேயான தொடர்பை மேற்கோள் காட்டி பேசினார். அதற்கு ஜெகதாம்பிகா பால் கொடுத்த பதிலால் ஷாக்கான ராகுல் என்ன பேசுவதென்றே தெரியாமல் ஆடிப்போனார். ராகுல் பேசியதாவது: நீங்கள் முன்னாள் காங்கிரஸ் உறுப்பினர், அதனால்தான் உங்களுக்கு ஒரு சிறப்பு உதவி செய்வேன். நான் பின்வாங்கிக் கொள்கிறேன். உங்கள் மீது எங்களுக்கு பாசம் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்களது இதயம் அங்கே இல்லை, இங்கேதான் இருக்கிறது என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும் என ராகுல் சொன்னார். அதற்கு பதிலளித்து தற்காலிக சபாநாயகர் ஜெகதாம்பிகா பால் கூறியதாவது: நான் சபையை வழிநடத்தும் தலைவராக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். என் அறிவுரையை கேட்காததால் தான் நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். சரியான பாதையில் செல்லுங்கள் என்று நான் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறேன். இப்போதாவது என் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள். திருத்திக் கொள்ள இன்னமும் நேரம் இருக்கிறது என்று ஜெகதாம்பிகா பால் தெரிவித்தார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத ராகுல் பதிலுக்கு என்ன பேசுவதென்றே தெரியாமல் அதிர்ச்சியில் ஆடிப்போனார். உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வரான ஜெகதாம்பிகா பால் நீண்டகாலமாக காங்கிரஸில் முக்கிய தலைவராக வலம் வந்தார். 2014ஆம் ஆண்டு வரை காங்கிரஸ் கட்சியில் எம்பியாக இருந்தார். 2014இல் காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தார். தற்போது பாஜ எம்பியாக உள்ளார். ஜெகதாம்பிகா பால் காங்கிரசிலிருந்து விலகும்போது மூத்த தலைவர்களுக்கு காங்கிரஸில் மரியாதை இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து பரபரப்பை ஏற்படுத்தினார். கட்சி தலைமையிடம் மூத்த தலைவர்களால் கருத்துக்களை தெரிவிக்க முடியவில்லை என சோனியா ராகுலை விமர்சித்துவிட்டுத்தான் காங்கிரஸை விட்டு வெளியேறினார்.